கள்ளக்குறிச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே உள்ள கிராமத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்காக சென்ற சங்கராபுரம் டிஎம்கே சட்டமன்ற உறுப்பினர் திரு. உதயசூரியன் அவர்களிடம், சாலை வசதி செய்து தராமல் உறுப்பினர் சேர்க்கைக்கு மட்டும் ஏன் வருகிறீர்கள் என அப்பகுதி இளைஞர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். டிஎம்கே சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அந்த இளைஞர்களை தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டும் தொனியில் பேசுகிறார். இதுதான் கட்ட பஞ்சாயத்து மாடல் அரசின் உண்மை முகம். டிஎம்கேவின் வெற்று விளம்பரங்களை நம்பி தமிழக மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என மனக்கோட்டை கட்டி வந்த தலைவர்களை போகும் இடங்களிலெல்லாம் மக்கள் தங்கள் கேள்விகளால் துளைத்தெடுக்கிறார்கள். ஆட்சி அமைந்ததும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தராத டிஎம்கே கட்சிக்கு ஆள் சேர்க்கை ஒரு கேடா என மக்கள் கொந்தளிக்கிறார்கள். அதை எதிர்பாராத டிஎம்கே தலைவர்கள் என்ன செய்வதென தெரியாமல் தங்கள் நிதானத்தை இழக்கிறார்கள். கடந்த நான்கு வருடங்களாக கால் வைக்கும் இடங்களிலெல்லாம், கையில் கிடைக்கும் துறைகளிலெல்லாம் ஊழல் செய்துவிட்டு தேர்தல் நெருங்கும் காலத்தில் ஒன்றும் தெரியாதது போல் மக்களை சென்று நலம் விசாரித்தால் இதுதான் நடக்கும். கோடி கோடியாக மக்கள் பணத்தை கொள்ளையடித்த டிஎம்கே அரசின் அழிவிற்கான ஆரம்பம் இது.